DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா அப்படிங்கிற தலைப்பில் முருகனோட அருள் அமுதங்களை தினமும் ரொம்ப ஆனந்தமாக நம்ம பருகிறோம். இன்றைய தினம் அந்த முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னா நாம் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கணும், விசுவாசமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு நிகழ்வு இது. பழனியோட தலபுராணத்தில் இந்த நிகழ்வானது காணப்படுகிறது. பழனிக்கு பக்கத்தில் நெய்க்காரப்பட்டி அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. பழனிக்கு பக்கத்தில் இந்த நெய்க்காரப்பட்டியில் ஒரு ஜமீன்தார் இருந்தார். இப்போ அந்த காலத்தில் ஜமீன்தார், மிராசுதார், பண்ணையார் அப்படின்லாம் சொல்லுவாங்க, கிராமங்களில் சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன, பெரிய பணக்காரர், அவரை மீறி எதுவுமே நடக்காது, இந்த கிராமத்தில் அவர் தான் எல்லாமே தீர்மானிக்கிறது அப்படிங்கிற. நீ என்ன பெரிய ஜமீனோ அப்படின்னு இன்றைக்கி நம்ம கிண்டல் பண்ணுவோம். யாரான ஒருத்தர் முடிவெடுக்கிறான்னு பெரிய ஜமீனா, பெரிய பண்ணையார் நீ அப்படிம்போம். அவங்க தான் எல்லாமே டிசைட் பண்ணுவாங்க. இந்த நெய்க்காரப்பட்டியில் ஒரு பண்ணையார் இருந்தார். நல்ல ஆக்கிருதியாக இருப்பார், கழுத்தில் பெரிய செயின் போட்டிருப்பார், கையில் காப்பெல்லாம் போட்டிருப்பார், தங்கத்தில் போட்டிருப்பார், நெத்தியில் பார்த்தீங்கன்னா விபூதி, உடம்பெல்லாம் திருநூறு இருக்கும். பழனி முருகப்பெருமானது அத்தியந்தமான பக்தர் அவர். முருகப்பெருமான் மேலே அப்படி ஒரு பித்து அவருக்கு. அந்த பித்து எப்படி, எந்த ஒரே சின்ன உதாரணம் பார்க்கணுன்னா, அவர் ஒரு வேலைக்காரனை வச்சுருந்தார், தனக்கு பர்சனலாக வச்சுருந்தார், தனிப்பட்ட முறையில் தனக்கு உதவுவதற்கு ஒரு வேலைக்காரன். அந்த வேலைக்காரன் பேர் முருகன் இருக்கணும்னு பார்த்து தேர்ந்தெடுத்தார். ஏன்னா அந்த முருகன்னு பேர் இருக்கிற வேலைக்காரனை பணிக்கெடுத்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு பல தடவை முருகன் பேரை சொல்லிகிட்டே இருக்கலாம். முருகா இங்கே வா, முருகா இது கொண்டு அங்கே வை, முருகா இளநீ எடுத்துட்டு வா, முருகா தோட்டத்தில் இந்த கட்டில் போடு. எத்தனை தடவை முருகன் முருகன்கிற பேரை பயன்படுத்தலாம். அதனால் ஆசைப்பட்டு முருகன்னு பெயர் உள்ள ஒருத்தனை வேலைக்கு வச்சுட்டார். அவனும் ரொம்ப விசுவாசமாக அவர்கிட்ட இருந்தான். ரொம்ப விசுவாசமான ஊழியர் அந்த முருகன். இந்த ஜமீன்தாருக்கு வாழைத்தோப்பு நிறைய உண்டு, நிறைய விவசாயம் உண்டு. அதில் வாழைத்தோப்பு ஒரு பிரதான இடம் வகித்தது. இப்போ வாழைத்தோப்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கும்பகோணம், தஞ்சாவூர் இந்த காவிரி பெல்ட்டில் வாழை மரங்கள் சாகுபடி நிறைய பார்க்கலாம். இந்த வாழை மரத்தில் மட்டும்தான் என்ன பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதியுமே நமக்கு பயன்படக்கூடியது. வாழை இலை பயன்படும், வாழைக்காய் பயன்படும், வாழைப்பூ பயன்படும், வாழைத்தண்டு பயன்படும், வாழைப்பட்டை அதில் தான் நார் எடுப்பாங்க. வாழையினுடைய அனைத்து பாகங்களும் நமக்கு பயன்படும்.
இந்த வாழை சாகுபடி இந்த நெய்க்காரப்பட்டி ஜமீன்தார் ஒரு பெரிய அளவு ஏக்கரில் பண்ணிட்டு இருந்தார். அவர் ஒரு உரிய காலம் வருகிற போது அந்த தார், வாழைத்தார்னு சொல்லுவோம், இந்த வாழைத்தாரை அறுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு பக்குவத்திற்கு வந்த பிறகு அந்த வாழைத்தாரை அறுப்பாங்க. வாழைத்தாரை அறுத்தாச்சுன்னா அடுத்து அது கன்று போடாது, அதெல்லாம் வெட்டிடுவாங்க, திரும்ப வாழைக்கன்று வைப்பாங்க. அந்த வாழைத்தாரில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முறையான சாகுபடி பண்ணினதுனால ஒரு தாரில் ஒரு 200-300 பழங்களுக்கு மேலே இருக்கும். இன்றைக்கெல்லாம் அவ்வளவு பழங்கள் இருக்கக்கூடியதெல்லாம் ரொம்ப கம்மி. 1000 பழங்கள் இருக்கக்கூடிய தார்லாம் கூட இருந்திருக்கு, அந்த காலத்தில் இருந்திருக்கு, சாகுபடி பண்ணியிருக்காங்க. இன்றைக்கெல்லாம் அவ்வளவு பழங்கள் இருப்பது கிடையாது. இவரோட வாழைத்தோப்பில் அன்றைக்கி வாழைத்தார் அறுக்க போகிறாங்க. எல்லா மரங்களும் வாழைத்தார் போட்டாச்சு. அதெல்லாம் அறுத்து எல்லாம் விற்பனைக்கு அனுப்பணும், பல பகுதிகளுக்கு அனுப்பணும். அன்னைக்கு எல்லாரும் வந்தாச்சு, வேலை செய்கிறதுக்கு ஆட்கள், வாழைத்தார் வெட்டுறதுக்கெல்லாம் ஆட்கள் வந்துட்டாங்க, தொழிலாளர்கள் வந்தாச்சு, விவசாயிகள் வந்தாச்சு. என்ன பண்ணுவார் இந்த நெய்க்காரப்பட்டி ஜமீன்தார் தான் முதல் தாரை வெட்டுவர். அவர் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்லி இந்த பழனி முருகப்பெருமானை வணங்கி ஒரு தாரை வெட்டி அதை கீழே இறக்கி வச்ச பிறகுதான் மிச்ச எல்லா மரத்தினுடைய தாரையும் வெட்டுவார்கள். இது வழக்கம். இது இவர் ஏறி முதல்ல முருகப்பெருமான் நாமத்தை சொல்லி ஒரு தாரை வெட்டுறார். முருகப்பெருமான் பேரை சொல்லி கீழே இறக்கி வைக்கிறார். முருகா அப்படிங்கிறார். இந்த முருகன் வரான் பக்கத்தில், ஒருத்த வேலை செய்கிறவன், இந்த தாரை பத்திரமா எடுத்துகிட்டு போய் வீட்டில் கொண்டு போய் சுவாமி ரூமில் போய் இது பழுக்கட்டும். பழுத்த பிறகு இந்த முதல் தார் எங்கே போகும்? பழனிக்கு போகும். இந்த முதல் தார் பழனிக்கு போகும், முருகப்பெருமானுக்கு அர்ப்பணம். மிச்ச தாரெல்லாம் அங்கங்கே விற்பனைக்கு போயிடும். அந்த முருகன்கிட்ட கொடுத்து அனுப்புகிற முருகன் சரிங்க ஜமான்னு சொல்லிட்டு அந்த தாரை தோளில் போட்டுட்டு வீட்டில் கொண்டு போய் பூஜை ரூமில் வைக்கிறார். இங்கே தாரெலாம் அறுத்தெல்லாம் முடிஞ்சாச்சு. பண்ணையார் இங்கே இருந்துட்டு ஒரு மத்தியானத்துக்கு மேலே வீட்டுக்கு வந்துட்டார். முருகன்கிட்ட சொல்கிறார், முருகா அந்த தார் பழுக்கட்டும், காய கொடுக்கக்கூடாது, தார் பழுக்கட்டும். அது பழுத்த உடனே நீ இங்கேருந்து பழனிக்கு போய் வழக்கம் போல் பழனியில் முருகப்பெருமான் சந்நிதியில் சேர்த்துட்டு வரணும், அங்கே இருக்கிற அர்ச்சகர்கள்ட்ட கொடுத்துட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்கிறார். சரிங்க யாஜமா பழுக்கட்டும் அப்படிங்கிறாங்க. ஒரு 2-3 நாள் போகிறது. அந்த தாறு பழுத்தாச்சு, சுவாமி ரூமில் வச்ச வாழைத்தாறு பழுத்தாச்சு. அதை கொண்டு போய் பழனியில் கொடுக்கணும். இந்த பழனியில் என்ன விசேஷம் அப்படின்னா பிரசாதம் பஞ்சாமிர்தம் ரொம்ப விசேஷம். பஞ்சாமிர்தம் ஒரு ஒரு தலத்திற்கும் ஒரு பிரசாதம் இருக்குது. திருப்பதினா லட்டு, காஞ்சிபுரம்னா இட்லிம்போம், பெருமாள் கோவிலில் இட்லிம்போம், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலில் சக்கரை பொங்கல் பிரசாதம் ரொம்ப விசேஷம். ஒரு ஒரு கோவிலுக்கும் ஒரு பிரசாதம் இருக்குது. இந்த பழனியில் பஞ்சாமிர்தம் விசேஷம். என்ன காரணம் தெரியுமா? இந்த பழனி சுற்று வட்டாரத்தில் திண்டுக்கல் பக்கத்தில் சிறுமலை அப்படிங்கிற ஒரு மலவாழைப்பழம் ரொம்ப பிரசித்தி. அந்த ஒரு பழத்தோட நீளம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்கும், 2 இன்ச்சு தான் இருக்கும். சிறுமலை பழம் 2 இன்ச்சு தான் இருக்கும். அந்த பழத்தை சாப்பிட்டோம்னா அப்படி தித்திப்பாக இருக்கும், அதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்கும். இந்த பஞ்சாமிர்தத்திற்கு அந்த காலத்தில் அதைத்தான் பயன்படுத்துவார்கள். அதனால தான் அந்த பஞ்சாமிர்தத்திற்கு சிறப்பு. ஸோ வாழைப்பழம் அப்படின்னா அங்கே சிறப்பு. அங்கே இந்த பழத்தாரை கொடுத்து அனுப்புகிறார். அவன் எடுத்துகிட்டு போகிறான், இந்த முருகன் எடுத்துகிட்டு போகிறான். ஒரு 10-12 கிலோமீட்டர் நெய்க்காரப்பட்டியிலேருந்து பழனி. இவன் தோளில் தூக்கி போட்டு போகிறான். கொஞ்ச நேரம் நடந்து பழனி அடிவாரத்தை அடையிறான். மேலே படி ஏறி போய் கொண்டு போய் கோவில் தேவஸ்தானத்தில் ஒரு அர்ச்சகர்கிட்ட சேர்ப்பிக்கணும். இந்த அடிவாரத்தில் வந்து வைக்கிறான், தார வைக்கிறான். மூச்சு மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குது. ஏன்னா ரொம்ப நேரம் நடந்து வந்திருக்கான். இவன் காலையில் சாப்பிடலை, இன்னைக்கு சாப்பிட மறந்துட்டான், எதுவுமே ஆகாரம் எடுத்துக்கல. இவ்வளோ நேரம் நடந்து வந்ததில் அவனுக்கு பசிக்குது. என்ன பண்ணுறான், பசிச்சோன்னு ஆஹா பசிக்குதே, கையில் காசு வேற கொண்டு வரலையே, நம்ம எதுவும் பலகாரம் சாப்பிட முடியாதே அப்படின்னு யோசிக்கிறான். அப்போ யோசிக்கிறப்ப அந்த வாழைத்தார் மேலே அவன் கண்ணு போகிறது. பழுத்து காணப்படுகிறது வாழைத்தார். சரி, இவ்வளோ பழம் இருக்கே, இவ்வளோ பழத்தையுமா முருகப்பெருமான் சாப்பிட போகிறான், இதில் கொஞ்சம் பழத்தை எடுத்து நம்ம பசிக்கு சாப்பிடுவோம் அப்படின்னு ஒரு பழத்தை பிக்கிறான், சாப்பிட்றான். 2 3 4 5 6, 6 பழம் சாப்பிட்றான். 6 பழம் சாப்பிட்டோன்னு முருகனுக்கு வயிறு சந்தோஷமாறுது, திருப்தியாகுது. இதெல்லாம் யாருக்கு பார்த்துக்க போகிற, முருகனுக்கு தெரியவா போகுது 6 பழம் பிச்சது அப்படின்னு கொண்டு போய் இந்த தாரை கொண்டு போய் மேலே கொண்டு போய் அந்த பிரதான தேவஸ்தானத்தில் அர்ச்சகர்கிட்ட சேர்க்கிறான். அவர் வாங்கிட்டு என்னப்பா நெய்க்காரப்பட்டி ஜமீன் நினச்சாரா அப்படி தாரை பார்க்குறார். 6 பழம் பிச்சிருக்கு. பார்த்துட்டு அவர் என்ன பண்ணார், ஒரு காகிதத்தில் குறிப்பு எழுதுறார். நீங்கள் கொடுத்தனுச்ச தார் வந்து சேர்ந்தது, அதில் 6 பழங்கள் காணப்படவில்லை எழுதி. ஏன்னா முருகனுக்கு எழுத படிக்க தெரியாது. அந்த காகிதத்தை மடித்து அவங்ககிட்டே கொடுத்துட்டு போய் உங்கள் முதலாளிகிட்ட கொடுப்பா, ஜமீன்தார்கிட்ட கொடு அப்படின்னு கொடுத்துட்றார். அவனை வாங்கி வச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறான். ஜமீன்தார் வீட்டில் இருக்கார். என்னப்பா பழத்தை சேர்த்துட்டியா, தாரை கொண்டு கொடுத்துட்டியா? சாமி கொடுத்துட்டேன், அந்த குருக்களையா ஒரு தபால் உங்களுக்கு கொடுத்தார் அப்படின்னு அந்த காகிதத்தை கொடுக்குறான். அது பிரித்து பார்க்குறார். 6 பழங்கள் வந்து சேரல, காணலை, தாரலன்னு எழுதியிருக்கார் இல்லையா. பார்த்த உடனே கோபம் வருகிறது ஜமீன்தாருக்கு. முருகப்பெருமானுக்குன்னு கொடுத்த பழத்தாரிலிருந்து இந்த பழத்தை இவன் தான் பிச்சு சாப்பிட்ருக்கான்னு தெரிஞ்சு அவங்ககிட்ட கேட்கிறார். ஏண்டா பழத்தை பிச்சு சாப்பிட்டியா 6 பழத்தை அப்படின்னு கேட்கிறார். முருகப்பெருமான் எப்படி உண்மையை சொல்லுவாரோ அதே போல் இந்த முருகனும் உண்மையைத்தான் சொல்லுவான். ஆமாம் எஜமா, பசியாக இருந்தது சாப்பிட்டேன் அப்படிங்கிறான். பிடிச்சி விளாசறார். எப்படி ஒரு தூணில் அவனை கட்ட வச்சு, கைத்தால கட்ட வச்சு அடிக்கிறார். அவனை சாட்டையால் அடிக்கிறார். முருகப்பெருமானுக்கு கொடுத்த பழத்தை நீ சாப்பிட்டியா அப்படின்னு இவர் அடிக்கிறார். இவருக்கு கை வலிக்கும் போது ஆட்களை விட்டு அடிக்க வைக்கிறார். அவன் துடிக்கிறான், இந்த முருகன்கிறவன் துடிக்கிறான். இவர் வந்து பக்கத்து தன்னோட ரூமில் ஓய்வெடுக்கிறார். மெல்ல சாஞ்சுக்கிறார், முடியல அவருக்கு.
அப்படி சாஞ்சு படுக்கிறார். அப்படி படுத்த உடனே தூக்கம் அவருக்கு வருது. இந்த தூக்கம் உறக்கம் அப்படிங்கிறது அதுவும் நம்ம கையில் கிடையாது. படுத்த உடனே தூக்கம் வருதான்னு கேட்டு பாருங்க, எத்தனையோ பேர்ட்டு கேட்டு பாருங்க. இல்லை சார் வரமாட்டேங்க சார், 6 மணி நேரம் ஃபோனை பார்க்கணும், 1 மணி நேரம் ஃபோனை பார்க்கணும், டிவியை பார்க்கணும், என்னென்னவோ சொல்லுவாங்க. படுத்தோட தூக்கம் வராது. அதே போல் உங்களுக்கு தூக்கம் எத்தனை மணிக்கு வந்ததுன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். மறுநாள் காலையில் எழுந்து நம்ம 11:40க்கு தூங்க ஆரம்பித்தோமா, 11:50க்கு தூங்க ஆரம்பித்தோமா, அந்த டைம் நமக்கு தெரியாது. நம்ம அப்படியே முழிச்சுட்டே இருப்போம், தூக்கம் வரும், எந்த நேரம்னு தெரியாது. அதனால தான் ஒருத்தர் போயிட்டாருன்னா ஜீவன் பிரிகிறதுன்னா தெரியலைங்க, அப்படியே படுத்தாருங்க, எப்போ போச்சுன்னு தெரியல அப்படிம்போம். உறக்கம்ங்கிறது ஆழ்ந்த உறக்கம், அதுதான் மரணம். ஆழ்ந்த உறக்கம் கூடவே கூடாது. ஒருத்தன் தூங்கிட்டே இருக்கான், காலைல 10 11 மணி எந்திரிக்க, ஏடா போன மாதிரி படுத்து கிடக்க அப்படிம்போம். அது ஆழ்ந்த உறக்கம், கூடவே கூடாது. நமக்கெல்லாம் எத்தனையோ விஷயங்களை நமக்கு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆன்மீகத்தை அடியொற்றி நமது வாழ்க்கை எப்படி இருந்தால் சிறக்குங்கிறதுக்கு நிறைய சொல்லியிருக்காங்க. நம்ம அதெல்லாம் பின்பற்ற தவறிவிட்டோம் இன்னைக்கு. அதனால தான் அந்த பிரம்ம முகூர்த்தம் விடிகாலையில் எந்திரிக்கிற நல்ல பழக்கம் நம்மக்கிட்டேருந்து போயாச்சு. இன்னைக்கு எல்லாம் 6:30, 7, 8, 8:30 தான் எந்திரிக்கிறோம் இன்னைக்கு. இங்கே பாருங்க, லேசாக அப்படியே தூக்கம் வருது ஜமீன்தாருக்கு. அந்த தூக்கம் வந்த உடனே அந்த தூக்கத்தை யார் கொடுக்குறா? முருகப்பெருமான் கொடுக்குறான். அந்த தூக்கத்தில் முருகப்பெருமான் வர்றார், கனவுல வர்றார். வந்தோடனே ஜமீன்தாருக்கு சந்தோஷம். அந்த தூக்கத்தில் அந்த கனவுல முருகப்பெருமானை வணங்குறார், நமஸ்கரிக்கிறார். முருகா, நான் கொடுத்த தார் வந்து சேர்ந்துதா உனக்கு அப்படிங்கிற. ஆ வந்துடுச்சு, நீ கொடுத்ததில் 6 பழம் மட்டும்தான் எனக்கு வந்தது, நீ கொடுத்த தார் எனக்கு வரல அப்படிங்கிற முருகப்பெருமான். கோவிலில் என்ன சொல்லியிருக்கார், அர்ச்சகர் என்ன சொல்லியிருக்கார்? தார் வந்தது, 6 பழம் இல்லை அப்படிங்கிறார். முருகன் என்ன சொல்கிறான்? நீ அனுப்பிச்சதில் 6 பழம் தான் எனக்கு வந்தது அப்படிங்கிறார். அப்படி சொன்ன உடனே பண்ணையாருக்கு சாட்டையடி போல விடுறது. பண்ணையார் டக்குன்னு கண் விழிக்கிறார். முருகப்பெருமான் மறைகிறான். அப்பத்தான் அவருக்கு தெரிகிறது, இந்த 6 பழங்களை மட்டும் முருகப்பெருமான் ஏற்றுக்கொண்டு விட்டான் அப்படின்னா, பசியோடு இருக்கின்ற ஒருவன் உணவு கொடுக்கிற போது அதுதான் இறைவனுக்கு அர்ப்பணிப்பது போல அப்படின்னு பண்ணையாருக்கு உணர்ந்து வெளியில ஓடி வருகிறார். இந்த முருகனை கட்டி வச்சிருக்காங்க. அவன் துடித்து துடித்து தலை சாஞ்சு கிடக்கு. அவன் கட்டுக்களை அவிழ்க்கிறார், அவனுக்கு உடம்புல ஒத்தடம் கொடுக்கிறார். அந்த ஊழியன் முருகனிடம் மன்னிப்பு கோருகிறார். முருகா, என்னை மன்னிச்சுடு, நீ 6 பழம் பசியில சாப்பிட்ட, நீ பசியில சாப்பிட்ட அந்த பழங்களைத்தான் முருகப்பெருமான் தானே ஏற்றுக்கொள்வதாக கூறியிருக்கிறான். எனக்கு இன்னைக்குத்தான் நான் உணர்ந்தேன், பசியோடு இருக்கிறவனுக்கு கொடுக்கிறது தான் முக்கியங்கிறத முருகப்பெருமான் எனக்கு உணர்த்தி இருக்கிறான், என்னை மன்னிச்சுடுன்னு அந்த முருகனிடம் சொன்னாராம் நெய்க்காரப்பட்டி ஜமீன்தார்.
கடவுளுக்கு நிறைய படைக்கிறோங்கிறது முக்கியமல்ல. அந்த படைச்சதை அப்படியே வாங்கி நம்ம வீட்டில் கொண்டு போய் நம்ம சொந்த பந்தங்களோடு சாப்பிடுவது முக்கியமல்ல. பலருக்கும் அதை கொடுக்கணும். பலருக்கும் கொடுக்கின்ற போதுதான் அதன் மூலம்தான் இறைவனை நாம் தரிசிக்க முடியும். எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கணும், எல்லாருக்கும் பிரசாதத்தை கொடுக்கணும், எல்லோருக்கும் ஆனந்தத்தை கொடுக்கணும். அதுதான் உண்மையான பக்தி என்பதை பழனி முருகப்பெருமான் நெய்க்காரப்பட்டி ஜமீன் மூலமாக நமக்கு உணர்த்துகிறார். இதைத்தான் சொல்லுவோம், ஒரு ஏழைக்கு நம்ம உதவினோம் அப்படின்னா அதுதான் உண்மையான இறை தொண்டு அப்படிம்போம். வறியவர்களுக்கு கொடுக்கணும், கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கணும், அவங்களுக்கு சாப்பாடு, ஆடை, அவர்களுக்கு உதவுகிறது தான் உண்மையான பக்தி. அதைத்தான் முருகப்பெருமான் பழனி சம்பவம் மூலமாக நமக்கு உணர்த்துகிறான். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.